அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திங்கக்கிழமை, பேக் டு ரொட்டீன் மாதிரி. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தாங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து நான்வெஜ் ரெசிபிஸ் விதவிதமாக செஞ்சு அதிலே பாதி நாள் ஓயிடும். அதுக்கப்புறமா வந்து பசங்களுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்கா, ஷூஸ் இருக்கான்னு எல்லாத்தையும் நம்ம தான் வாட்டர் பாக்ஸ்லேருந்து ரெடி பண்ணி வைக்கணும். பசங்களுக்கு அதை பற்றின கவலையே கிடையாது, ஜாலியாக இருப்பாங்க. அம்மா தான் இருக்காங்களே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடிச்சு அதிலே சண்டே பாதி போயிடும். எப்போ தான் இவங்க கருத்தாக இருக்க போகிறாங்க அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம கடமையை நம்ம செய்வோம் அப்படின்னு நம்மளாம் விட்டுடுறதுங்க. உங்கள் வீட்டில் எப்படி உங்கள் பசங்க நல்லா க்யூட்டாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்பாங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ திங்கக்கிழமை பரபரப்பான வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. ஞாயிற்றுக்கிழமை நல்லா ஸ்பெஷலாக நான்வெஜ் செஞ்சு முடிச்சதுனால இன்னைக்கு கீரை செஞ்சிடலான்னு அதுதான் செஞ்சேன். காலையில் கேழ்வரகு போட்டு மதியத்துக்கு அரைக்கீரை. ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும். இந்த மாதிரி கீரையெல்லாம் வெளியில் வாங்கக்கூடாதுன்னு வாங்குறதே இல்லை. அம்மா வீட்டிலேருந்து வரும்போது அங்கே பக்கத்தில் கொல்லையில் போட்டிருந்தாங்கன்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த கீரையை வந்து கடைஞ்சிடலாமேன்னு இன்னைக்கு கீரை கடைஞ்சிட்டு உருளைக்கிழங்கு வறுவலும் கூட அவரைக்காய் வறுவல் எங்களுக்காக வச்சாச்சு. கூடவே வந்து நேற்று வச்ச ரசம். சூப்பராக மதியம் லஞ்சு முடிச்சிட்டோம்.